Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 107:38. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசுவும் அவருடைய சீஷரும் சுவிசேஷம் சொல்லிக் கொண்டு போனார்கள். இயேசுவும் அவருடைய சீஷரும் 12 பேரும் வனாந்திரமான ஓர் இடத்திற்கு படவில் ஏறி போனார்கள். அவர்கள் புறப்பட்டு போகிறதை ஜனங்கள் கண்டு, அவரை அறிந்த அநேக சகல பட்டணங்களிலும் இருந்து கால்நடையாய் அவ்விடத்திற்கு கூடி வந்தார்கள். இயேசு அங்கே வந்து ஜனங்களை பார்த்து மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். வெகு நேரம் சென்ற பின்பு சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்திரமான இடம், வெகு நேரம் ஆயிற்று, புசிக்கிறதற்கு இவர்களிடத்தில் ஒன்றுமில்லை என்றார்கள். தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அந்த சீஷர்களிடத்தில் பணம் இருக்கிறது, ஆனால் 5000 பேருக்கு வாங்க முடியாது. அங்கே இருந்த ஜனங்களுக்குள்ளாக 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருந்தது. அவர் அந்த அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களையும் மீன்களையும் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்தார். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மேலும் அப்பங்களிலும் மீன்களிலும் மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். பார்த்தீர்களா? தேவன் 5 அப்பமும் 2 மீன்களும் கொண்டு 5000 பேரை போஷித்தார். மீதியும் எடுக்க வைத்தார். இன்றைக்கு மற்றவர்களை ஏமாற்றி சாப்பிடுவதோ அல்லது மற்றவர்களை ஏமாற்றி சம்பாதிப்பதோ வேண்டாம். உங்களில் உள்ளதை வைத்து உண்மையாக இருங்கள். அப்பொழுது உங்களை ஆசீர்வதிப்பார், மிகுதியும் பெருக பண்ணுவார். ஆமேன்.